எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம வந்து daangar pachadi தான் பார்க்க போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். உளுந்தை வந்து நூறு கிராம் எடுத்துன்னு இருக்கேன் நான். நம்ம நானூறு கிராம் படி இருக்கு இல்லையா, அதில் கால் படி எடுத்துன்னு இருக்கேன். அதாவது கிராம் பார்த்தேன்னா நூறு கிராம், அரை டம்ளர் அதை வறுத்துன்னு இருக்கேன். வெள்ளை உளுந்து தான் எடுத்துன்னு இருக்கேன். கருப்பு உளுந்து வேணுனாலும் எடுத்துக்கலாம். இதை நம்ம நல்லா வறுக்கணும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா கோகுலாஷ்டமி சமயத்தில் தான் உங்களுக்கு நிறைய அந்த daangar pachadi பண்ணுவா. அதனால என்ன பண்ணுவான்னா இந்த மாதிரி நிறைய வறுத்து வச்சுட்டுருவா. வறுத்து பொடி பண்ணி மாவாக வச்சுட்டுருவா. அப்பப்போ அப்பப்போ அந்த பச்சடி பண்ணுவா. அந்த காலத்தில் மாப்பிள்ளை அழைப்புக்கு மெயினாக அந்த daangar பச்சடியும் பண்ணுறது வழக்கத்தில் இருந்தது. இது எப்போவுமே பண்ணுவாள். இந்த மறுநாள் மனையில் எல்லாரும் உக்காந்துக்கணும் ஏந்துக்கணும், அதுக்காக இடுப்புக்கு பலன் இருக்கட்டும்னு நினச்சிட்டு பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன். இடுப்புக்கு பலன் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த டாங்கர் பச்சடியை பண்ணுவான்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியல. கருப்புலேயும் பண்ணுவா, வெள்ளை உளுந்துலேயும் பண்ணுவா. பொதுவாக கோகுலாஷ்டமிக்கு இந்த சீடை, முறுக்கு, தட்டை அதுக்கெல்லாம் உளுந்து மாவு போடுவா இல்லையா, அதனால அப்போ நிறைய அரைச்சி வச்சுருப்பா. அதனால அந்த சமயம் பார்த்தாள்னா ஓயாத டாங்கர் பச்சடியாக தான் இருக்கும். இது வந்து ஒரு வத்த குழம்பு, எந்த குழம்புக்குமே நல்லா இருக்கும். என்னது பருப்பு குழம்பு, அப்புறம் ஒரு தொகையல் சாதம், சாத்தும் சாதம், எல்லாத்துக்குமே தொட்டுன்னு சாப்பிடுவா. சில பேர்லாம் பார்த்தோம்னா இட்லி தோசைக்கே தொட்டுன்னு சாப்பிடுவா. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நம்ம வந்து இதை செவக்க வறுத்துக்க போகிறோம்.
வாசனை தான் பிரமாதமாக வருது.
ம் உளுந்தோட வாசனையான அந்த நாளில் உளுந்து நிறைய சேர்த்துப்பா. அதனால தான் அவள் பார்த்தோன்னா ஒரு என்ன சொல்கிறது, ஒரு யூரின் போகணும் அப்படின்னா கூட அவள் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்து போய் தான் போயிட்டு வருவாள். ஒவ்வொரு ஆமே ஒரு அரை ஏக்கர் அந்த மாதிரி தான் வீடு இருக்கும். அதெல்லாம் எங்கேயோ வச்சுருப்பா. நம்மள மாதிரி டாய்லெட்லாம் பக்கத்தில் வச்சுக்க மாட்டாவா. அவ்வளோ தூரம் போகணும் அப்படின்னா பாருங்க, ஒரு நாளைக்கு அதுக்கு மட்டுமே அவள் எத்தனை தடவை நடக்கிறான்னு, ஒரு நூறு தடவை அவள் நடப்பா. அதுக்கெல்லாம் அவளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்ததுன்னா மெயின் காரணம் உளுந்து தான். நரம்பு, எலும்பு அதுக்கெல்லாம் நல்ல ஊட்டத்தை கொடுக்கக்கூடியது இது. அதனால இதை எல்லா வயசுக்காராலுமே பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டாவது உங்களுக்கு டக்கு டக்குன்னு தொட்டுக்க ரெடி ஆகிடும். நம்ம இன்னைக்கு அந்த எல்லா காயும் போட்டு ஒரு சாதம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு இன்னைக்கு தொட்டுக்க daangar pachadi தான். இந்த பாருங்க, நல்லா சிகப்பாக வறுபட்டுருது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வறுத்துக்கணும். வறுத்து நல்லா ஆற வச்சுட்டு மாவாக அரைச்சிட்டு அப்புறம் நான் உங்கள்கிட்ட பச்சடி பண்ணுறது எப்படின்னு காட்டுறேன்.
இந்த பாருங்க, நல்லா அப்படி பவுட்ராக அரைச்சிண்டாச்சு. அரைச்சி ஒரு டப்பா, அது மாதிரி ஒரு சில டப்பாவோ வேறு பாட்டிலையோ இதுலையோ ஒன்று கொட்டி இப்படி வச்சிடணும். நல்லா ஆற விட்டு மூடி வச்சுடணும். தண்ணி இன்னி படாமல் அதை அப்படியே வச்சுக்கணும். நம்ம வந்து பாருங்க, ஒருத்தருக்கு ஒரு ஸ்பூன் கூட கணக்கு பண்ணிக்கலாம். நல்லா பெரிய டேபிள் ஸ்பூனால் தான் போடுறேன். ஏன்னா இங்கே எல்லோரும் இந்த பச்சடியை விரும்பி சாப்பிடுவா. அதனால் அது பாருங்க, நாலு ஸ்பூன் போட்டிருக்கேன். இதால் பெரிய டேபிள் ஸ்பூன் மனுஷால கணக்கு பண்ணிக்கலாம். ஒருத்தருக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அப்படி கணக்கு பண்ணிக்கலாம். பிடிச்சிருக்குங்கிறது இல்லை ஒருத்தர் நமக்கு பிடிக்காது அப்படின்னு யோசிச்சேன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. புரியுறதா? ஒன்று ஒரு ஸ்பூன், இல்லைன்னா ஒரு டேபிள் ஸ்பூன், அதான் அளவு. ஒரு அரை ஸ்பூன் ராக் சால்ட்டு போட்டுக்கோங்க. இல்லை பிளாக் சால்ட்டு வேணுனாலும் போட்டுக்கலாம் இதில். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ நம்ம நாலு ஸ்பூன் உளுந்து போட்டுட்டோம் இல்லையா? அதுக்கு இந்த குழம்பு கரண்டியால் நாலு கரண்டி நல்லா தயிரை கடைஞ்சிட்டு மோராக குத்திக்கோங்க. நாலு ஸ்பூனுக்கு நாலு கரண்டி தயிர். பாருங்க, ஒரு கரண்டி ஜலம் விட்றேன். நாலு கரண்டி தயிர் விட்டோம் இல்லையா, மோர் விட்டோம் இல்லையா, கெட்டி மோரா, அது லேசாக கொஞ்சம் புளிச்சிருக்கணும். அப்போ தான் இந்த பச்சடிக்கு நல்லாயிருக்கும். ஒரு கரண்டி ஜலத்தை விட்டுண்டா நல்லா அந்த பாருங்க பச்சடி சைஸுக்கு வந்துடும். நல்லா கரைச்சாச்சு. இதுதான், இது பேர் daangar pachadi அப்படின்னு பேர். டாங்கரம்மா பச்சடி அப்படின்னு சொல்லுவாள். அந்த காலத்தில் இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பச்சடி இது. பாருங்க, ஒரு ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் குத்திருக்கேன். கொஞ்சோண்டு கடுகு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. உளுந்து பச்சடிக்கு உளுத்தம்பருப்பா அப்படின்னு கேட்பேன், கட்டாயம் நல்லெண்ணெய் குத்திக்கணும் இதுக்கு. உங்களுக்கு ஏற்கனவே நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், உளுந்து நல்லெண்ணெய் அது சேரும்போது அது ரொம்ப நல்லது எலும்புக்கு. அப்புறம் பெருங்காயம் அதுக்கு கொஞ்சம் உண்டனமே போட்டுக்கணும், உளுந்து இல்லையா, அதனால பெருங்காயம். அப்புறம் மிளகா வத்தல், கருவேப்பிலை. அடுப்பை ஆஃப் பண்ணிப்போம். இது பாருங்க, ஒரு மிளகா வத்தலை நாலாக கிள்ளியிருக்கேன். இதில் மிளகா வந்து கம்பல்சரி. உளுந்து பச்சடியில் கருவேப்பிலை சேரும்போது அது இன்னும் சத்து ஜாஸ்தி.
நல்லா கலந்துடணும். இந்த புளிப்பு, உப்பு, அதுக்கப்புறம் இந்த மிளகா வத்தலில் இருக்கிற காரம், இதெல்லாம் சேர்ந்து இந்த நல்லெண்ணெய் எல்லாம் சேர்ந்து கமகமன்னு வாசனையாக நல்லா இருக்கும். பாருங்க, ஆரோக்கியமான daangar pachadi ரெடி. சுவையான daangar pachadi ரெடி. அப்புறம் என்னென்னா, இப்போ நீங்கள் போட்டிருந்தாங்க, யாரோ ஒருத்தர் போட்டிருந்தா பார்த்தேன், சின்னவளோட ஆ வந்து கிச்சன் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருந்தேன். அது அவள் வந்து அவளை என்ன உண்மையான காரணங்கிறத சொல்லலை. நான் சொல்கிறேன் என்னென்னா, வீடியோ போடுறேன் இல்லையா, எதுக்குமே கமெண்ட்டே இல்லை. ஒரு ஏதோ ஒன்று ரெண்டு பேர் ஏதாவது ஒரு சூப்பர் அப்படின்னு போட்டு விட்டுருவா. இப்போ நான் அவள்கிட்ட சொன்னேன், அவளுக்கெல்லாம் இந்த தளிகை பிடிக்கவே இல்லைம்மா, நீ தாம்மா போடு போடுங்கிற அப்படின்னு. இப்போ அவள் என்ன சொன்னா, உனக்கு என்ன வேணும், கமெண்ட்டு தான் பார்க்கணுமா அப்படின்னா. அம்மா கமெண்ட்டே வரலையே அப்படின்னு. இப்போ பாரு கமெண்ட்டு வரும். எப்போவுமே வந்து அவள் கமெண்ட்டு போடணுன்னா நீ அரையும் குறையுமா வீடியோ போடணும். இப்படி போட்டிங்கன்னா இதை எப்படி செய்யணும் எது செய்யணும்னு அவள் கேட்டு கேட்டு கமெண்ட்டு போடுவா. நீ ஃபுல் பேக்கேஜ் கொடுத்துட்ற அவளுக்கு, இப்படித்தான் பண்ணணும்னு கொடுத்துட்ற. அதனால அவளுக்கு அந்த கமெண்ட்டு போட வாய்ப்பு வரல. ரெண்டாவது, ஏதாவது நெகட்டிவ்னா தான் உடனடியாக கமெண்ட்டு வரும். பாசிட்டிவ்னா நன்னா இருக்குது அப்படின்னாக்கா அது எதுக்கு கமெண்ட் போடணும், அதனால போட மாட்டேன். இப்போ உனக்கு கமெண்ட்டு வரத்துக்கு நான் வழி பண்ணுறேன்னா, ஆனால் அப்போ அவ என்ன சொல்கிறான்னு எனக்கு புரியல. அப்புறம் கமெண்ட்டு வந்ததுக்கு பிறகு தான் சொல்கிறா, பார்த்தியா ஷெல்ஃபெல்லாம் நான் அந்த மாதிரி அலங்கோலம் பண்ணி வச்சோன்னே இமீடியட்டாக உனக்கு கமெண்ட் வந்ததா, இப்போ கமெண்ட்டு பார்த்துட்டியா நீ அப்படின்றா. அதுதான் ரெண்டாவது அப்போ தான் வெக்கேட் பண்ணி வந்துன்னு இருக்கா. இது இதெல்லாம் மாற்றிக்கின்னு இருக்கா, பிளாஸ்டிக்கெல்லாம் மாற்றி மாற்றி ஏதோ பண்ணிக்கின்னு இருக்கா. ரெண்டாவது இதுக்காக வேண்டிய அன்றைக்கி எல்லாத்தையும் கலைச்சி வச்சு அன்றைக்கி வீடியோ எடுத்திருக்கா. இதுதான் உண்மை. நமஸ்காரம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.